அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாதி வல் மு மினீன வல் மு மினாதி வல்கானிதீன வல்கானிதாதி வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாதி வஸ்ஸாப்ரீன வஸ்ஸாப்ராதி வல்காஷி ஈன வல்காஷி ஆதி வல்முதசத்திகீன வல்முதசத்திகாதி வஸ்ஸா இமீன வஸ்ஸா இமாதி வல்ஹாஃப்ளீன எஃப்புரூஜ்ஹும் வல்ஹாஃபிளாதி வத் தாக்கிரீனல் லாஹ் கதிர அன் இவ்வ தாக்கிராதி அ அத்தல் லாஹு லஹும் மக்ஃப்ரத அன் இவ்வ அஜ்ரன் அலீமா. நிச்சயமாக முஸ்லிம்களான ஆண்களும் பெண்களும், நன்னம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், இறைவழிபாடுள்ள ஆண்களும் பெண்களும், உண்மையை பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்விடம் உள்ளச்சத்துடன் இருக்கும் ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோற்கும் ஆண்களும் பெண்களும், தங்கள் வெட்கத்தலங்களை கற்பை காத்து கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை அதிகமதிகம் தியானம் செய்யும் ஆண்களும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியையும் சித்தப்படுத்தியிருக்கின்றான். அல் குர்ஆன் முப்பத்து மூன்று முதல் முப்பத்தைந்து.